Hi friends, welcomes to Vasanthamsaravanan channel. குழந்தைங்களுக்கு சளி பிடிச்சிட்டாலே நமக்கு ரொம்பவே கவலையாயிடும், எப்படிடா இதை சரி பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. சளி பிடிச்சி சீக்கிரத்தில் சரியாகணும்னா நல்ல நோய் எதிர்ப்பு சக்தி வந்து இருக்கணும். ஸோ இன்றைக்கி நல்ல நோய் எதிர்ப்பு சக்தியை குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுக்காகவும் சளி இருமல் வந்துட்டா அதை வந்து சட்டுன்னு சரி பண்ணுறதுக்காகவும் ஒரு சூப்பரான லேகியம் ரெசிபி எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம். சளி இருமலுக்கு மட்டும் கிடையாதுங்க, இந்த லேகியத்தில் ஏகப்பட்ட பெனிஃபிட்ஸ் இருக்குது. நம்மளோட நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகரித்து இந்த வாதம், பித்தம், கபம் இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையும் வந்து சமமாக வச்சுக்கிறதுக்கு இது ரொம்பவே வந்து உதவி பண்ணும். இதில் நம்ம சேர்க்குற மூலிகை பொருட்கள்லாம் இருக்குது இல்லையா, ஒவ்வொன்றுத்துக்கும் வந்து ஒவ்வொரு பயன்கள் இருக்குது. இன்றைக்கி நம்ம நெல்லிக்காயை வச்சு தான் லேகியமே வந்து பண்ண போகிறோம். இந்த நெல்லிக்காயோட நம்ம சேர்க்குற இந்த மூலிகைகள்லாம் சேர்ந்து தான் இது ஒரு மருந்தாகவே செயல்பட போகுது. முடி கொட்டுற பிரச்சனை இருக்கவங்க, செரிமான பிரச்சனை இருக்கவங்க, இவங்க எல்லாரும் வந்து தாராளமாக இந்த லேகியத்தை வந்து பயன்படுத்திக்கலாம். நல்ல ஒரு நோய் எதிர்ப்பு சக்தியும் கொடுக்கும். அதே சமயம் நம்ம உடம்புல இருக்க நச்சுக்கள் எல்லாத்தையும் வந்து இது வெளியேற்றும். அதாவது இந்த லேகியத்தை நம்ம வெறும் வயிற்றுல சாப்பிடும்போது நம்ம உடம்புல இருக்க நச்சுக்கள் எல்லாத்தையும் வெளியேற்றி நம்மளோட ரத்தத்தை வந்து சுத்தப்படுத்துகிற வேலையுமே இந்த லேகியம் வந்து செய்யும். இப்போ இதை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நல்லா ஃப்ரெஷ்ஷான நெல்லிக்காயை வந்து நம்ம எடுத்துக்கலாம். நெல்லிக்காயில் வந்து அந்த ஓரங்களில் பார்த்திங்கன்னா பூச்சி பிடிச்ச மாதிரி இருக்கும். அதனால் நம்ம வந்துட்டு இந்த மாதிரி இந்த ஓரங்கள் எல்லாத்தையும் நல்லா வந்து க்ளீன் பண்ணி எடுத்துக்கணும். ஃபஸ்ட்டு நம்ம மஞ்சள் உப்பு போட்டு அந்த தண்ணியில் ஒரு 5 நிமிஷத்துக்கு இந்த நெல்லிக்காயை வந்து போட்டு வச்சிடலாம். வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம எடுத்து இது நல்லா வந்து அந்த பூச்சியெல்லாம் இருக்கும் இல்லையா, அது எல்லாத்தையும் வந்து நம்ம க்ளீன் பண்ணிடலாம். இந்த நெல்லிக்காயோட அந்த காம்பு பகுதியில் பார்த்திங்கன்னா வெள்ளை வெள்ளையாக பூச்சி இருக்க மாதிரி இருக்கும். அதுதான் நான் சொல்கிறேன். அதை வந்து நம்ம இந்த மாதிரி மஞ்சள் உப்பு போட்ட தண்ணியில் கொஞ்ச நேரம் போட்டு வச்சுருந்துட்டு அதை வந்து நம்ம எடுத்துடணும். நல்லா க்ளீன் பண்ணிட்டு தான் இந்த நெல்லிக்காயை வந்து நம்ம லேகியம் செய்கிறதுக்கு பயன்படுத்திக்கணும். இப்போ இதில் கொஞ்சமாக வந்து உப்பு போட்டுட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்புறமா இதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ வீடியோவில் பார்க்குறீங்க இல்லையா, இந்த மாதிரி தான் இந்த நெல்லிக்காயோட காம்பில் இருக்கிற அந்த வெள்ளை வெள்ளையாக இருக்கிற பூச்சிகளை வந்து நம்ம ஒரு நைஃப் வச்சு அழகாக வந்து ரிமூவ் பண்ணி எடுத்துடலாம். சில நெல்லிக்காயில் இருக்கும், சிலதில் இருக்காது. ஸோ அதை வந்து பார்த்து நம்ம எடுத்துடலாம். இப்போ அடுத்ததான் இந்த நெல்லிக்காயை வந்து வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். இட்லி பானையில் தான் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இடியாப்ப தட்டு இருக்கு இல்லையா, அதை எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கிற நெல்லிக்காயை அதில் சேர்த்துடலாம். ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அதிகபட்சம் நெல்லிக்காய் வேகிறதுக்கு ஒரு 7லேருந்து 10 நிமிஷம் தான் தேவைப்படும். 7 நிமிஷத்துலேயே நல்லாவே வெந்துடும். இன்றைக்கி நம்ம இந்த நெல்லிக்காயை வேக வச்சு அரைச்சிக்க போகிறோம். அதனால் வந்து கொஞ்சம் கூடுதலாக வெந்தாலும் ஒன்றும் வந்து தப்பு கிடையாது. ஸோ இதை வந்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இதை அப்படியே நம்ம மூடி போட்டு வச்சிடலாம். தண்ணியில் போட்டு வேக வைக்காதீங்க, அதோட சத்துக்கள்லாம் தண்ணியிலே போயிடும். அதனால் இட்லி எப்படி வேக வைப்போமோ ஆவி காட்டி அதே மாதிரி ஆவியிலே இந்த நெல்லிக்காயை நம்ம வந்து எடுத்துக்கலாம். இப்போ நெல்லிக்காய் வந்து நல்லா ஆற விட்டுட்டு அதை வந்து அந்த நடுவில் இருக்கும் இல்லையா அந்த நெல்லிக்காயோட விதை, அதை வந்து நம்ம நீக்கிடணும். நீக்கிட்டு அந்த சதைப்பத்தான பகுதி மட்டும்தான் நமக்கு தேவை.
இந்த மாதிரி நெல்லிக்காய் நல்லா வெந்துடுச்சுனாமே நமக்கு அந்த சதைப்பத்தான பகுதியெலாம் ஈஸியாகவே எடுக்கிறதுக்கு வரும். ஸோ அப்படி எடுக்க வரலனா கூட நம்ம கத்தியை வச்சு லேசாக அந்த கீரல் போட்டோம்னா அழகாக வந்து அந்த கீத்து மாதிரி அது வர ஆரம்பிக்கும். ஸோ ஈஸியாக இருக்கும் நமக்கு. இது எல்லாத்தையும் தனித்தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ இதில் இருக்க விதைகள்லாம் நீக்கிட்டு இந்த சதைப்பத்தான பகுதியை மட்டும் நம்ம எடுத்து வச்சுருக்கோம். இதை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். தேவைப்பட்டால் கொஞ்சமாக தண்ணி வந்து தெளித்து அரைச்சி எடுத்துக்கோங்க. அதிகமாக தண்ணி சேர்க்க தேவை கிடையாது. நல்லா கொஞ்சம் கெட்டியாகவே நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். அப்போ தான் நமக்கு வந்து இதை இந்த லேகியம் ரெடி பண்ணும்போது ரொம்ப நேரம் இதை குக் பண்ணணும்னு அவசியம் வராது. ஸோ கொஞ்சமாக தண்ணி தெளித்து நல்லா கெட்டியாக வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக இருக்க மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ கட் பண்ணி வச்சுருக்க நெல்லிக்காய் எல்லாத்தையும் நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துட்டோம். சேர்த்துட்டு இதில் ஒரு 4 துண்டு இஞ்சி வந்து சேர்த்துக்கிறேன். நம்ம எடுத்துக்கிற அளவை பொறுத்து இந்த இஞ்சியை வந்து நம்ம சேர்த்துக்கணும். நான் வந்து இன்றைக்கி ஒரு 1.5 கிலோ அளவுக்கு நெல்லிக்காய் எடுத்திருக்கேன். ஸோ அதுக்கு வந்து ஒரு 4-5 துண்டு வந்து இஞ்சி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு தான். உப்பு வந்து அதிகமாக சேர்த்துக்க தேவையில்லை. லேகியம் சாப்பிடும்போது இது கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து இதை நல்லா கெட்டியாக அரைச்சி எடுத்து வந்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்து வந்திருக்கேன். வீடியோவில் பார்க்குறீங்க இல்லையா, இந்த அளவுக்கு வந்து நல்லா கெட்டியாக அரைச்சி எடுத்துக்கணும். அதே சமயம் அந்த திப்பு திப்பியாக இல்லாத மாதிரி நல்லா ஃபைனாக இருக்க மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இப்போ அடுத்ததாக ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு வானலியை வச்சுருக்கேன். இப்போ இந்த லேகியம் செய்கிறதுக்கு நமக்கு வந்து இரும்பு கடாய் இருந்துச்சுன்னா இன்னுமே ரொம்பவே வந்து இது நல்லதுங்க. ஸோ இரும்பு கடாய் இருந்தால் இரும்பு கடாயை பயன்படுத்திக்கோங்க. அப்படி இல்லாத பட்சத்தில் நார்மலான சில்வர் கடாயை பயன்படுத்திக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சமாக நெய் சேர்த்து வச்சுருக்கேன். ஒரு 4 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து வச்சுருக்கேன். இப்போ இந்த நெய்யில் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா இந்த நெல்லிக்காய், அதை வந்து நம்ம சேர்த்துடலாம். நெல்லிக்காய் சேர்க்கும்போது மெதுவாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அப்படியே கிளறி விட்டுட்டே இருங்க. நெய் ரொம்ப சூடாகணும்னு அவசியம் கிடையாது. நல்லா கொஞ்சம் அது மெல்ட் ஆகி வரும்போது சேர்த்துருங்க. ரொம்ப சூடான நேரத்தில் சேர்க்கும்போது நமக்கு தெறிக்க ஆரம்பிக்கும். சேர்த்துட்டு கை விடாமல் வந்து இதை கிளறி விட்டுட்டே இருங்க. இப்போ இதை அப்படியே வந்து மூடி போட்டு வச்சிடலாம். ஒரு 5 நிமிஷத்துக்கு இந்த நெல்லிக்காய் வந்து வெறுமனே வந்து வேகட்டும். அதில் இருக்க தண்ணியெல்லாம் வந்து கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கட்டும். இதை அப்படியே மூடி போட்டு விட்டுட்டு நம்ம பாட்டுக்கு இருந்துடக்கூடாது. அடிக்கடி வந்து இதை அந்த மூடியை வந்து ஓப்பன் பண்ணி பார்த்து நல்லா கிளறி விட்டுட்டே இருக்கணும். அப்படி இல்லாட்டி வந்து அடிப்பிடிக்க ஆரம்பிக்கும். இப்போ இந்த ஸ்டேஜில் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். மொத்தமாக நான் 1.5 கிலோ அளவுக்கு இந்த நெல்லிக்காய் எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து நமக்கு 1 கிலோ அளவுக்கு சர்க்கரை, நாட்டு சர்க்கரை வந்து தேவைப்படும். அதில் ஒரு 100 கிராம் அளவுக்கு நான் தனியாக எடுத்து வச்சுட்டு ஒரு 900 கிராம்ஸ் மட்டும் நாட்டு சர்க்கரையை வந்து நான் சேர்த்துக்கிறேன். இந்த 100 கிராம் ஏன் நான் எடுத்து வச்சுக்கிறேன்னா, அதுக்கு பதிலாக நம்ம வந்து தேன் வந்து சேர்த்துக்க போகிறோம். சப்போஸ் நீங்கள் தேன் உங்ககிட்ட இல்லை அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் வந்து இந்த நாட்டு சர்க்கரையை சேர்த்துக்கோங்க. தேன் எப்படி சேர்த்துக்கணுன்றத கடைசியாக லேகியம் ரெடி பண்ண பிறகு சொல்கிறேன். தேன் வந்து நீங்கள் எந்த காரணத்தை கொண்டும் இந்த நெல்லிக்காயோட சேர்த்து சூடு பண்ணவே கூடாது. தேனை வந்து நம்ம லாஸ்ட்டாக தான் சேர்த்துக்க போகிறோம். ஸோ தேன் இல்லாத பட்சத்தில் நீங்கள் 1 கிலோ அளவுக்கு நாட்டு சர்க்கரை எடுத்துக்கோங்க. 1.5 கிலோ அளவுக்கு நெல்லிக்காய்க்கு 1 கிலோ அளவுக்கு நாட்டு சர்க்கரை. நாட்டு சர்க்கரையை விடவும் வெல்லம் சேர்த்துக்கிட்டா இன்னுமே சீக்கிரத்தில் இந்த லேகியம் வந்து கெட்டியாகி வரும். ஸோ நாட்டு சர்க்கரைக்கு பதிலாக வெல்லம் இருந்தாலும் வெல்லத்தை தாராளமாக சேர்த்துக்கோங்க.
இப்போ நாட்டு சர்க்கரை சேர்த்து நல்லா கலந்தாச்சு. இப்போ இடையில இடையில கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நெய் சேர்த்துக்கிறேன். நெய்யோட அளவு மொத்தமாக பார்த்திங்கன்னா 400 கிராம் அளவுக்கு இந்த நெல்லிக்காய்க்கு நமக்கு வந்து தேவைப்படும். நான் சொல்கிற இந்த குவான்டிட்டி, இந்த மெஷர்மெண்ட் அளவுகள் எல்லாத்தையும் வந்து நீங்கள் கரெக்டாக நோட் பண்ணி வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு நீங்கள் கொஞ்சமாக தான் செய்ய போகிறீங்கன்னா அதுக்கு தகுந்தாப்பில் வந்து இதை குறைச்சி சேர்த்துக்கோங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக மொத்தமாக 400 கிராம் அளவுக்கு நெய், அதை வந்து ஒவ்வொரு டீஸ்பூனாக அப்பப்போ நான் சேர்த்து இதை வந்து கலந்து விட்டுட்டே இருக்கேன். நெல்லிக்காய் வந்து நல்லா வேக ஆரம்பித்த பிறகு நமக்கு வந்து அது தெறிக்க ஆரம்பிக்கும். அதனால் மூடி போட்டு வைக்கிறது நமக்கு வந்து ரொம்ப நல்லது. ஸோ இது வந்து மூடியை வந்து அது மேலே வச்சுட்டே தான் நான் வந்து அந்த கரண்டியை வச்சு கலந்து விட்டுட்டே இருக்கேன். ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜ்க்கு அப்புறம் ரொம்ப தெறிக்க ஆரம்பிக்காது. இப்போ பாருங்கள், நம்ம லேகியத்தோட கலருமே நல்லா கொஞ்சம் சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள். கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா டார்க் கலருக்கு மாற ஆரம்பிச்சிருக்கு. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ அடுத்ததாக வந்து இதில் சேர்க்க வேண்டிய மூலிகை பொருட்கள் எல்லாத்தையும் நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இந்த மூலிகை பொருட்களை நம்ம ரெடி பண்ணிட்டு தான் அதுக்கப்புறம் தான் நெல்லிக்காய் லேகியமே வந்து செய்ய ஆரம்பிக்கணும். ஸோ ஃபஸ்ட்டு மூலிகை பொருட்கள் எல்லாம் அரைச்சி வறுத்து அரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா நெல்லிக்காய் வேக வச்சு லேகியம் செய்ய ஆரம்பிச்சுக்கோங்க. அரிசி திப்பிலி வந்து 15 கிராம், அது கூட ஒரு 10லேருந்து 12 ஏலக்காய் எடுத்துக்கலாம். அது கூட ஒரு 8 கிராம்பு எடுத்துக்கலாம். அரிசி திப்பிலி 15 கிராம், ஒரு 12 ஏலக்காய், ஒரு 8 கிராம்பு. அடுத்ததாக இது வந்து பார்த்திங்கன்னா சித்தரத்தை. சித்தரத்தை வந்து ஒரு 45 கிராம் எடுத்துக்கணும். ஸோ இது எல்லாத்தையும் வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். தீச்சிடக்கூடாது, ரொம்ப ப்ரௌன் கலருக்குலாம் மாறணும்னு அவசியம் கிடையாது. நம்ம சேர்க்குற இந்த மூலிகை பொருட்கள் எல்லாமே வந்து நல்லா சூடாகணும். கையால் எடுத்து பார்த்தோம்னா நம்ம கையால் எடுக்க முடியாத அளவுக்கு நல்லா அந்த ஒரு கை பொறுக்க முடியாத சூடு பதத்துக்கு வரணும். ஸோ அந்த அளவுக்கு வறுத்து எடுத்துக்கிட்டால் போதுமானதாக இருக்கும். இப்போ வந்து சுக்கு சேர்த்துக்கிறேன். சுக்கு வந்து 45 கிராம். இப்போ சுக்கையுமே வந்து நல்லா கொஞ்சம் உடச்சி போட்டு நல்லா சூடான பிறகு நம்ம வந்து எடுத்துக்கலாம். 45 கிராம் அளவுக்கு சுக்கு. அடுத்ததாக மிளகு. மிளகு வந்து 15 கிராம் அளவுக்கு போதும். அரிசி திப்பிலி, இந்த மிளகு இதெல்லாம் வந்து 15 கிராம் எடுத்துக்கோங்க. இதில் இருக்க காரமே வந்து 1.5 கிலோ அளவுக்கு நெல்லிக்காய்க்கு போதுமானதாக இருக்கும். மிளகு நம்ம சேர்த்துட்டு லைட்டாக வந்து வெடிக்க ஆரம்பிக்கும் பாருங்கள், கொஞ்சம் வந்து பல்ஜாகி வரும். அந்த மாதிரி வர ஸ்டேஜில் நம்ம மிளகு வந்து வெளியில் எடுத்துடலாம். பாருங்கள், இந்த வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும் இந்த மிளகு ஒவ்வொன்றா வந்து அழகாக அது பல்ஜாகி வர ஆரம்பிக்கும். ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம வறுத்து எடுத்துக்கணும். இப்போ அடுத்ததாக இது கூட அதிமதுரம் சேர்த்துக்க போகிறோம். அதிமதுரம் தான் வந்து நமக்கு இருமலுக்கு ரொம்பவே வந்து நல்லது. இருமலை வந்து குறைக்கும். இதில் ஒரு லேசான ஒரு இனிப்பு சுவை வந்து இருக்கும். ஸோ இருமல் டைமில் இதை எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. 45 கிராம் அளவுக்கு அதிமதுரம். இந்த அதிமதுரத்தை மட்டும் நான் வந்து லேசாக தண்ணியில் அலசி எடுத்துக்கிட்டேன். இது பார்க்குறதுக்கு அந்த மர துண்டுகள் மாதிரி தானே இருக்குது. இது அதிமதுரம் நார்மலாக நம்ம வீட்டில் வச்சுருக்கும் போது பார்த்திங்கன்னா சம்டைம்ஸ் ஃபங்கஸ் மேலே வரும். ஸோ இது பார்க்குறதுக்கு டஸ்டியாக இருக்க மாதிரி இருந்தது. அதனால நான் கொஞ்சம் லேசாக வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டு நல்லா ட்ரை பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம வறுத்த எல்லா பொருட்களுமே வந்து எடுத்து வச்சாச்சு. இப்போ இது எல்லாத்தையும் வந்து நம்ம நல்லா இடித்து எடுத்துக்க போகிறோம். அப்போ தான் நமக்கு மிக்சி ஜாரில் சேர்த்து அரைக்கிறதுக்கு நமக்கு ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா மிக்சி ஜாரில் சேர்த்து நம்மளால் அரைக்க முடியாது.
இதில் கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்குது இல்லையா, இந்த சித்தரத்தை, அதிமதுரம், அதுக்கடுத்து இந்த சுக்கு, இது எல்லாத்தையும் நம்ம நல்லா உரலில் போட்டு இடித்து எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இதை கூட வந்து நம்ம வறுத்து வச்சுருக்கிற அரிசி திப்பிலி, ஏலக்காய், இது எல்லாத்தையும் வந்து நல்லா கிராம்பு எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். இதுக்கப்புறம் நமக்கு அரைக்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஆல்ரெடி வந்து வறுத்து வச்சுருக்கோம். ஸோ அதே சமயம் நல்லா இடிச்சும் வச்சுருக்கோம். நல்லா பாருங்கள், ஃபைன் பவுடராக வறுத்து எடுத்தாச்சு. இதை அப்படியே டேரெக்டாக லேகியத்தில் சேர்த்துடக்கூடாது. இதை நல்லா நம்ம சலிச்சு எடுத்துக்கணும். சலிச்சு எடுத்துக்கிட்டோம்னா அதில் அந்த நார் குச்சி மாதிரி இருக்க பொருட்கள் எல்லாமே வந்து நீங்கிடும். ஏன்னா குழந்தைங்களுக்கு கொடுக்க போகிறோம் இல்லையா. இந்த லேகியத்தை வந்து 3 வயசுக்கு மேலே இருக்க குழந்தைங்களுக்கு கொடுங்க. அதுக்கு கீழே இருக்க குழந்தைங்களுக்கு, 3 வயசுக்கு கீழே சின்ன குழந்தைங்களுக்கு வந்து கொடுக்க தேவையில்லை. ஸோ 3 வயசுக்கு மேலே இருக்க குழந்தைங்களுக்கு அரை டீஸ்பூன் அளவுக்கு கொடுத்தா போதுமானதாக இருக்கும். அளவுகள் வந்து அதிகமாக கொடுக்கக்கூடாது. இப்போ இது நல்லா வந்து சலிச்சு எடுத்துக்கலாம். இப்போ சலிச்சுட்டு பாருங்கள், அந்த திப்ப திப்பையாக அந்த நார் நாராக அந்த பொருட்கள் எல்லாத்தையும் நீக்கியாச்சு. இப்போ நல்லா பவுடராக இருக்கிற அந்த மூலிகை பொருட்களை மட்டும் பாருங்கள், லேகியம் எந்த அளவுக்கு நல்லா சுருண்டு வந்திருக்கு இல்லையா, ஹல்வா பதத்துக்கு வரணும். அந்த டைமில் நம்ம இதை வந்து சேர்த்துக்கலாம். எண்ணெய்லாம் பிரிஞ்சு வர டைமில் போய் சேர்த்துக்காதீங்க, நல்லா ஹல்வா மாதிரி வரும். அந்த ஸ்டேஜில் நம்ம சலிச்சு வச்சுருக்கிற இந்த மூலிகை பொருட்கள் எல்லாத்தையும் நம்ம இந்த லேகியத்து கூட சேர்த்துடலாம். லேகியத்தோட இந்த மூலிகை பொருட்கள் எல்லாத்தையும் நம்ம சேர்த்துட்டு ஸ்டவ்வை வந்து ஸ்லோ ஃப்ளேமில் வச்சிடணும். இதுக்கப்புறம் நம்ம ரொம்ப கவனமாக கைவிடாமல் கிளறிட்டே இருக்கணும். ஏன்னா இதுக்கப்புறம் இதை அடி பிடிக்க ஆரம்பிக்கும். இந்த மூலிகை பொருட்கள்லாம் சேர்த்த பிறகு நல்லா கைவிடாமல் கிளறி விட்டுட்டே இருங்க. ஒரு ஸ்டேஜ்க்கு அப்புறம் என்ன ஆகும்னா, இந்த மூலிகை பொருட்கள் எல்லாம் வந்து இந்த லேகியத்தோட நல்லா சேர்ந்துட்டு இதில் நம்ம சேர்த்துக்கிட்டோம் இல்லையா நெய், அதெல்லாம் வந்து தனியாக பிரிஞ்சு வர ஆரம்பிக்கும். சப்போஸ் நெய் இல்லாத பட்சத்தில் நல்லெண்ணெயை வந்து சேர்த்துக்கிட்டு நீங்கள் இந்த லேகியம் வந்து பண்ணிக்கலாம். ஆனால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு 2லேருந்து 3 டீஸ்பூனாவது நெய் வந்து சேர்த்துக்கோங்க. முக்கியமாக இந்த நெய் சேர்த்துக்கிறது, அது கூட தேன், இதெல்லாம் வந்து தொண்டைக்கு இதமாக இருக்கிறதுக்காக தான். இருமலுக்கும் இது பயன்படும் சொல்லியிருக்கோம் இல்லையா. ஸோ வந்து இருமல் டைமில் நார்மலாகவே தொண்டை வந்து ரொம்ப வறண்டு போயிருக்கும். ஸோ அதுக்கு வந்து கொஞ்சம் இதமாக இருக்கிறதுக்காக, அந்த ஸ்கின்னை வந்து கொஞ்சம் இதமாக வச்சுக்கிறதுக்காக தான் இந்த நெய், தேன் இதெல்லாம் சேர்த்துக்க போகிறோம். நம்ம சேர்த்துக்கிட்ட ஒவ்வொரு மூலிகைக்குமே இதில் ஒவ்வொரு பயன்கள் இருக்குது. நீங்கள் எதுக்காக நம்ம மூலிகை சேர்த்து நம்ம இந்த நெல்லிக்காய் லேகியம் செய்கிறோம்னா, நெல்லிக்காயில் ஏராளமான சத்து இருக்குன்றது நமக்கு தெரியும். விட்டமின் சி வந்து நிறையவே இருக்குன்ட்டு. அது சில பேரால் வந்து அதை பச்சையாக சாப்பிட முடியாது. ரெண்டாவது வந்து எல்லா சீசன்லேயும் நெல்லிக்காய் வந்து நமக்கு கிடைக்காது. சின்ன குழந்தைங்களுக்கு வந்து கொடுக்கும்போது நம்ம பெரும்பாலான கருத்துக்கள் என்ன இருக்குன்னா, நெல்லிக்காயினால சளி பிடிச்சிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. ஸோ நம்ம கொடுக்கறதுக்கு ரொம்பவே யோசிப்போம். அவங்களுமே அந்த பச்சை நெல்லிக்காயை வந்து சாப்பிட மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம லேகியம் செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா அழகாக ஒரு 6 மாதம் வரைக்கும் இது வந்து கெட்டு போகாமல் இருக்கும். சரியான முறையில் இதை நம்ம பதப்படுத்தி, அதாவது பத்திரப்படுத்தி வைக்கும்போது ஒரு வருஷம் வரைக்குமே இது கெட்டு போகாமல் இருக்கும்.
இப்போ பாருங்கள், லேகியம் வந்து ரொம்பவே கெட்டி ஆகிடுச்சு. இதுக்கப்புறம் இது கிளறது வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். இருந்தாலும் கூட அடி பிடிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நம்ம இதை கலரி விட்டுட்டே இருக்கணும். ஒரு டைமுக்கு அப்புறம் இது பார்த்திங்கன்னா நல்லா அந்த வாணலியில் ஒட்டாமல் ஹல்வா எப்படி வந்து அந்த நெய்யெல்லாம் பிரிஞ்சு வருமோ அதே மாதிரி இதுலேயும் வந்து பிரிஞ்சு வர ஆரம்பிக்கும். அந்த வாணலியில் ஒட்டாமல் நல்லா ஷைனிங்காக இதோட கலர் வந்து மாற ஆரம்பிக்கும். ஒரு மாதிரி டார்க்கான பிளாக் கலருக்கு கிட்டத்தட்ட வர ஆரம்பிக்கும். அது வரைக்கும் இதை நம்ம நல்லா கலரிட்டே இருக்கணும். இப்போ நல்லா கெட்டியாயிடுச்சுன்னு நீங்கள் எடுத்து வச்சுட்டிங்கன்னா இது கொஞ்ச நாள் தான் ஸ்டோர் பண்ணி வைக்க முடியும். அதுக்கு மேலே இதை வந்து ஸ்டோர் பண்ணி வைக்க முடியாது, கெட்டு போயிடும். இப்போ பாருங்கள், கையால் எடுத்து பார்க்கணும். நம்ம கையால் எடுத்து பார்த்தாக்கா நல்லா உருட்டுறதுக்கு வரணும். அதாவது கையில் ஒட்டாமல் சின்ன உருண்டை மாதிரி உருட்டுறதுக்கு வரணும். ஸோ அது வரைக்கும் இதை நம்ம வந்து கலரி விட்டுட்டே இருக்கணும். நெல்லிக்காயில் இயற்கையாகவே புளிப்பு சுவையும் துவர்ப்பு சுவையும் இருக்கும். அதோடு கூட இந்த திப்பிலி, மிளகு இதோட காரமும் சேர்ந்து அதிமதுரத்தோட அந்த இனிப்பு, தேனோட இனிப்புமே சேர்ந்து நம்மளோட உடம்புல வரக்கூடிய இந்த வாதம், பித்தம், கபம் இருக்கு இல்லையா, இதை வந்து சமநிலையாக வந்து வச்சுக்கும். அதெல்லாம் வந்து சமநிலைப்படுத்தும். இந்த மூலிகை பொருட்கள்லாம் நெல்லிக்காயோட சேரும்போது தான் இது ஒரு மருந்து பொருளாகவே செயல்பட ஆரம்பிக்கும். ஏன் இந்த மூலிகை பொருட்கள்லாம் சேர்த்து இந்த லேகியம் செய்கிறோம்னா, இந்த மூலிகை பொருட்கள் தான் அந்த நெல்லிக்காயில் இருக்க சத்துக்கள், இந்த மூலிகை பொருட்களில் இருக்க சத்துக்கள் எல்லாத்தையும் ஈஸியாக நம்மளோட உடம்பு அப்சர்வ் பண்ணிக்கிறதுக்கு நமக்கு உதவும். நம்மளோட ரத்தத்தில் ஈஸியாக இந்த சத்துக்கள் எல்லாம் சேர்றதுக்கு இந்த மூலிகை பொருட்கள் தான் ரொம்ப ரொம்ப நமக்கு வந்து உதவும். ஸோ அதனால் மூலிகை பொருட்களோடு சேர்த்து செய்யும்போது தான் இது கரெக்டான ஒரு நல்ல ஒரு லேகியமாக கிடைக்கும். இப்போ பாருங்கள், லேகியம் வந்து இந்த வாணலியில் நல்லா ஒட்டாமல் வந்துருச்சு. நல்லா கொஞ்சம் நெய் வந்து லேசாக பிரிய ஆரம்பிச்சிருக்கு. ஸோ அந்த ஸ்டேஜில் நம்ம கொஞ்சமாக இந்த லேகியத்தை எடுத்து கையால் இந்த மாதிரி உருட்டி பார்த்தோம்னா கையில் ஒட்டாமல் வருது பாருங்கள். நல்லா கிளாஸியான ஒரு லுக்கில் இருக்கும். கையில் எடுத்தால் ஒட்டக்கூடாது, பிசு பிசுன்னு ஒட்டக்கூடாது. அதுக்காக நீங்கள் கமர்கட்ட அளவுக்குலாம் பண்ணிடாதீங்க. நெய் பிரிஞ்சு வர ஆரம்பிக்கும், இல்லாட்டி எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிக்கும். அந்த ஸ்டேஜில் நீங்கள் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. ஏன்னா நம்ம லேகியத்தை இறக்கி வச்ச பிறகு இன்னுமே அதை வந்து கெட்டியாகும், நல்லா இறுக ஆரம்பிக்கும். ஸோ லேசாக பிரிஞ்சு வர நேரத்தில் நீங்கள் எடுத்துருங்க. ரொம்ப பிரிஞ்சு வரணும்லாம் அவசியம் இல்லை. பிரிஞ்சு வரும்போது ஒரு 5 நிமிஷம் கழித்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மாதிரி எடுத்து பாருங்கள். சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டுறதுக்கு சூப்பராக கிடைக்கும் நமக்கு. இந்த மாதிரி குட்டி குட்டி உருண்டைகளாக நம்ம வந்து உருட்டி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். தினமும் ஒரு சின்ன உருண்டையை வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். பெரியவங்க வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இந்த லேகியத்தை எடுத்து இந்த குட்டி குட்டி உருண்டையாக ரெடி பண்ணி வச்சுக்கலாம். சின்ன குழந்தைங்களுக்கு 3 வயசுக்கு மேலே இருக்க குழந்தைங்களுக்கு கொடுக்குறோம்னா அரை டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் எடுத்து அதை ஒரு சின்ன உருண்டையாக உருட்டி நம்ம வந்து கொடுத்துக்கலாம். இப்போ ஃபைனலாக நம்ம இந்த லேகியத்தை வந்து நிறைவு செய்ய போகிறோம். அதுக்கு வந்து நம்ம இதில் தேன் சேர்த்துக்க போகிறோம். தேன் இருந்தால் சேர்த்துக்கோங்க. சேர்த்துக்கிட்டால் ரொம்ப ரொம்ப நல்லது. சுத்தமான தேன் கிடச்சதுன்னா, நல்ல தேன் கிடச்சா மட்டும் வந்து சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்ற பட்சத்தில் நம்ம நார்மலாக லேகியம் ரெடி பண்ணியிருக்கோம் இல்லையா, அதுக்கான வெல்லம் அளவுகள்லாம் நான் சொல்லியிருக்கேன். ஸோ அதை வந்து சேர்த்துக்கோங்க. கரெக்டாக லேகியம் வந்து நமக்கு கரெக்டாக கிடைக்கும். இப்போ இந்த லேகியம் வந்து எடுத்து வச்சுருக்கேன் ஒரு பாட்டிலில். இப்போ அதில் வந்து கொஞ்சமாக வந்து நம்ம தேன் சேர்த்துக்கலாம். மொத்தமாக 1.5 கிலோ அளவுக்கு நெய்க்கே நான் மொத்தமாக வந்து 100 கிராம் அளவுக்கு தான் இந்த தேன் வந்து சேர்த்துக்க போகிறேன்.
ஸோ அதை வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக இந்த தேனை வந்து இந்த லேகியத்தில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கணும். லேகியம் வந்து கம்ப்ளீட்டாக அதில் இருக்க சூடெல்லாம் ஆறிடணும். ஆறிட்ட பிறகு தான் நம்ம இந்த தேனை வந்து சேர்த்துக்கணும். சூடாக இருக்கும்போது கண்டிப்பாக தேன் வந்து சேர்த்துக்காதீங்க. அதே மாதிரி இந்த லேகியத்தை பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. வேறு எதுலேயும் ஸ்டோர் பண்ணி வைக்க வேணாம். சப்போஸ் பாட்டில் இல்லைன்னா நீங்கள் வந்து ஒரு சில்வர் டப்பாவில் நல்லா தொடச்சிட்டு காய வச்சுட்டு அதை வந்து சேர்த்துக்கோங்க. பாட்டிலில் சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது, ரொம்ப நாள் கெட்டு போகாமல் இருக்கும். இந்த மாதிரி தேனை நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு தினமும் குழந்தைங்களுக்கு ஒரு அரை டீஸ்பூன் கொடுங்க. அல்சர் இருக்குன்ற பட்சத்தில் இதை எடுத்துக்காதீங்க, வெறும் வயிற்றுல எடுத்துக்காதீங்க. காலையில் எந்திரிச்சதும் நம்ம வெறும் வயிற்றுல, அதாவது அல்சர் இருக்கவங்க தான் வெறும் வயிற்றுல எடுத்துக்க கூடாது. ஸோ நார்மலாக இருக்கவங்க நம்ம வந்து வெறும் வயிற்றுல எடுத்துக்கலாம். ஒரு சின்ன உருண்டையை எடுத்துக்கிட்டு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு டம்ளர் சுடு தண்ணி வந்து குடிச்சிக்கோங்க. இது நல்லா ஈஸியாக வந்து டைஜஷனை வந்து தூண்டி விடும். ஸோ நமக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. இப்போ ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக வந்து அதில் தேன் சேர்த்து ஸ்டோர் பண்ணாதீங்க. நார்மலான லேகியத்தை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. ஃப்ரிட்ஜிலேருந்து கொஞ்சமாக எடுத்து வச்சுட்டு ஒரு அரை டீஸ்பூன் எடுத்து வச்சு அது நல்லா ரூம் டெம்பரேச்சருக்கு வந்ததுக்கப்புறமா உங்ககிட்ட தேன் இருந்துச்சுன்னா கொஞ்சமாக அதில் மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் குழந்தைங்களுக்கு கொடுத்துக்கலாம். ஸோ ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுறீங்கன்னா தேன் சேர்த்து ஸ்டோர் பண்ணாதீங்க. வெளியில் வச்சுருக்கீங்கன்னா கொஞ்சமாக குவான்டிட்டி வச்சு தேன் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டு குறிப்பிட்ட காலத்தில் அதை வந்து சாப்பிட்டு முடிச்சிருங்க. கரெக்டான மெத்தடில் நம்ம ப்ராப்பராக இந்த லேகியத்தை செஞ்சோம்னா 6 மாதம் ஷுவராக இது கெட்டு போகாமல் இருக்கும். ஸ்டோர் பண்ணி வைக்கிறதும் கரெக்டாக ஸ்டோர் பண்ணி வச்சோம்னா ஒரு வருஷம் வரைக்கும் இது கெட்டு போகாமல் இருக்கும்.
ஒவ்வொரு முறை இதை நீங்கள் பயன்படுத்தும் போதும் தண்ணி படாமல் பார்த்துக்கோங்க. அப்போ தான் இது வந்து நல்லா ஃபங்கஸ் வராமல் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா இந்த ரெசிபியை உங்களோட ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம Vasanthamsaravanan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.